அவர் ஒரு வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லுங்க.
ஈழத்தமிழருக்காக பாடுபட்ட அண்ணன் பிரபாகரனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஏன் அவர் உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு காரணம் ஏதாவது அவர் ஏன் ரொம்ப பிடிக்கும் ஒரு காரணம்?
அவர் மக்களுக்காகவே பாடுபட்டவர். நான் தமிழர்களுக்காக, முக்கியமாக தமிழர்களுக்காக அவர் பாடுபட்டவர், தமிழினத்தை அழிக்கிறதுக்காகவே. அதனால் அவர் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு.
நன்றி.
ஐயா வணக்கங்க. உங்களுடைய பெயருங்க ஐயா?
என்னோட பெயர் சுந்தர். நான் செய்யார் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர்.
சரிங்க ஐயா. அது மேதகு பிரபாகரன் ஐயாவை உலக தமிழர்கள் ஏன் ஐயா கொண்டாடுறாங்க அவருடைய பிறந்த நாளை?
அவர் மக்களுக்காக போராடி தன் குடும்பத்தையும் அனைத்தையும் இழந்திருக்காரு.
ம்
அது நன்றி நன்றி தெரிவிக்கும் வகையில் நாங்கள்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கோம். இதுக்கு அறவையில் போராடி அண்ணன் நம் தமிழ் தேசியத்தை காக்கிறதுக்காண்டி அவர் ரொம்ப அரும்பாடுபட்டுட்டு இருக்காரு. அவருடைய லட்சியங்கள் வெல்லும். அவருடைய பிறந்தநாள் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் இது நல்லபடியாக அந்த நிகழ்வு நல்லபடியாக நடக்கணும். அதுக்காண்டி நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம்.
சரிங்க. அப்போ உண்மையான தமிழினத்தின் தலைவர் யாருங்க ஐயா? இங்கே இங்கே வந்து திராவிடர்கள் வந்து கலைஞர் கருணாநிதியை சொல்கிறாங்க. அங்கே கலைஞர் கருணாநிதி உண்மையான தமிழின் தலைவரா இல்லை அல்லது மேதகு பிரபாகரன் ஐயா வந்து தலைவர் வந்து உண்மையான தமிழினத்தின் தலைவருங்களா?
உண்மையான மேதகு பிரபாகரன் ஐயா அவர்கள் தான்.
தலைவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள், ஒரு வாழ்த்துக்கள்.
தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்கிறோம்.
ஆனா எதுக்காகன தலைவர், அதாவது மேதகவி பிரபாகரன் அவர்களை உலக தமிழர்கள் எதனால கொண்டாடுறாங்க?
உலகத் தமிழரின் ஒற்ற ஒப்பற்ற தலைவர் பிரபாகரன் தமிழரின் மேம்பாட்டிற்காக அளப்பற்ற ஆற்றலால் உழைத்தவர். தமிழருக்கு தனி தனி தேசியம் அமைய வேண்டும் என்பதில் தன்னிகரற்ற உ உழைப்பாளராக இருந்தார். மேலை நாட்டு ஆதிக்கத்தின் அஞ்சல் இது மிரட்டலுக்கு அஞ்சாமல் தைரியத்துடன் போராடினார். அவரின் அளவிற்கு தமிழருக்கு தமிழரின் வளர்ச்சிக்காக போராடியவர் யாரும் கிடையாது.
ஆனா இன்னைக்கு சொல்றாங்க தமிழின தலைவர் கலைஞர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா தமிழ் தேசியர்கள் வந்து மேதகவி பிரபாகரன் அவர்கள் வந்து தலைவரா ஏற்றுறீங்க. இது எப்படி நான் இந்த கம்பேரிசன் எப்படி இருக்கு?
அதாவது திராவிடர்கள் என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனால் எங்களுக்கு வந்து ஒப்பற்ற தலைவர் வந்து பிரபாகரன் தான். தமிழகத்திற்கு ஒரே தலைவர் தான் பிரபாகரன் தான். அவங்க வந்து திராவிடர்கள் என்ன வேணாலும் சொல்லலாம், அவங்க வந்து மாற்றி மாற்றி பேசுறது வந்து அவங்க மொழியில் அவங்களுக்கு சரியா இருக்கும். ஆனால் தமிழருக்கு ஒப்பற்ற தலைவர் ஒரே தலைவர்னா பிரபாகரன் மட்டும்தான். அதான் உண்மை.
ஆஹ் இன்னைக்கு விஜய் அவர்களோட இது காஞ்சிபுரம் இது பார்த்தாங்க. அதுல வந்து எல்லாருக்கும் பைக் தர்ற மாதிரியும் வீடு தர்ற மாதிரியும் இந்த மாதிரி பேசியிருக்காரு.
ம்
திராவிட அரசியல் மாதிரியே இருக்கு. இலவசங்களை எதிர்த்து தான் அவர் அரசியலுக்கு வந்தாரு. திரும்பவும் இவரு இலவசம் தர்ற மாதிரியே பேசியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அவர் சொல்றதை அப்படித்தானே சொல்றாரு. தமிழ் தேசியம் திராவிடம் இரண்டு கண்கள் சொல்றாரு. இப்போ அவர் வந்து அப்படிதான் இருப்பாரு. நம்ம சொல்றது வந்து தமிழ் தேசியம் தான் முதன்மையானது அப்படின்னு சொல்றோம். அவர் வந்து ரெண்டுமே ஒன்றுன்னு சொல்றாரு. அதாவது இந்த பக்கம் நிற்கணும், ஆனால் அந்த பக்கம் நிற்கணும். ரெண்டுமே ஒன்றுன்னு சொல்றப்ப அவர் அந்த மாதிரி தான் இருப்பார். நம்ம தமிழ் தேசிய அரசுக்குள்ள வரமாட்டார்னு நினைக்கிறேன்.
இல்ல, அவர் பேசும்பொழுது சொல்லியிருக்காரு, யார் தற்கொலை, எங்களை பத்தி தற்கொலை சொல்றீங்க, தற்கொலை சொல்ற நீங்க தான் தற்கொலை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. அவங்களுக்கு இன்னும் புரிதல் வரல. அவ்வளோ. அவங்க பண்றது கரெக்டுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க பண்றது எல்லாமே தப்பு. ஒரு நிலையான இது இல்லாமல் இருக்காங்க அவங்க.
நன்றி.
தலைவர் வே வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூறுகிறேன்.
அவரை ஏன் பிடிக்கும்?
எனக்கு வந்து என்னன்னா, எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து அவர் வரலாறு பார்த்துட்டு கொள்கை வரலாறு பார்த்துட்டு இருக்கேன். அதுலேருந்து அதுலேருந்து அந்த கொள்கையை நான் படித்து அந்த வளர்ச்சி ஆகணும், ஒரு கொள்கையை வளர்ச்சி ஆகணும்னு சொல்லிட்டு மேம்படுக்கிறேன்.
உங்களுக்கு என்ன வயசாகுது?
எனக்கு தெரிஞ்சு என்னோடய வயசு இருபத்தி மூணு. எனக்கு தெரிஞ்சு பதினா பதினாறு வயசுலேயே அவர் வாழ்க்கை வரலாறு வந்து எனக்கு தத்துவம் அவர் பிடிக்கும்.
எப்படி எப்படி தெரிஞ்சு நீங்களா தெரிஞ்சுக்கிட்டீங்களா இல்லை வீட்டில் யாருன்னா சொல்லி அந்த மாதிரி?
எங்கள் எங்கள் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அவர் கொள்கை வந்து எங்களுக்கு நல்லாவே தெரியும். வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர் கொள்கை வந்து நல்லாவே எங்களுக்கு தெரியும். எங்கள் ஊரை பொறுத்து எங்கள் ஊருக்குள்ளே ஒரு போர்டு வச்சுருக்கோம் அவர் பேர். எனக்கு கிட்டத்தட்ட பிறந்ததுலேருந்தே எனக்கு எனக்கு மேலே அவங்க என்னோட மூத்தோர்களை வச்சுருக்காங்க. அதுலேருந்து நான் கடைபிடிச்சிக்கிருக்கேன்.
நன்றி.